நீளாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜினிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. திருவாடிப்பூரத்து சகத்துதித்தவளான ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாக அவதாரம் பண்ணினாள். அவள் மார்கழி நோன்பை அனுஷ்டிக்கிறாள். மார்கழி நோன்பு என்பது கோபிமார்கள் கொண்டாடினார்கள். முப்பது நாட்கள் யமுனையிலே நீராடி ஒரு பாவையை பூஜித்து முப்பதாவது நாள் அந்த பாவையினிடத்திலே, அந்த தேவதையினிடத்திலே எனக்கும் கண்ணனுக்கும் திருக்கல்யாணம் பண்ணி வைப்பாய் என்று பிரார்த்தித்தார்கள். அந்த நோன்பை ஆண்டாள் அனுஷ்டிக்கிறாள். கண்ணனோடு கூட பெற வேணும், சேரப் பெற வேணும் என்ன ஆசைப்பட்டு இந்த நோன்பை அனுஷ்டிக்கிறாள் ஆண்டாள். நோன்பை அனுஷ்டிக்கத் தொடங்கின காலம் நல்ல காலமாக வாய்த்ததே என்று முதல் பாசுரத்தை அருளி செய்கிறாள் ஆண்டாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப்படிந்து என அருளி செய்கிறாள். நோன்பை நோற்கத் தொடங்கின காலம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மாசானாம் மார்கசீருஷோகம் என்று கண்ணன் தெரிவித்தானே, அந்த மார்கழி மாதம் நமக்கு நோன்பு நோய்க்க வாய்த்ததே. நோன்பு நோற்பதற்காக ஏற்பட்ட காலத்தை கொண்டாடுகிறாள். மதி நிறைந்த நன்னாள் பௌர்ணமியானது வாய்த்திருக்கிறதே. நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீராடப் போதுவீர் என்றால் நீராட்டம் என்றால் குளித்தல் என்று அர்த்தம் அன்று. நீராட்டம் என்றால் பகவத் அனுபவம், கிருஷ்ண அனுபவம் என்று அர்த்தம். அந்த கிருஷ்ணானுபவத்துக்கு வாருங்கோள் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நேரிழையீர் சிறந்த ஆபரணத்தை அணிந்திருக்கக்கூடியவர்களே. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வத்தையும் இளமையையும் பருவத்தையும் உடைய பெண்களே வாருங்கோள் என ஆண்டாள் அழைக்கிறாள். செல்வச் சிறுமீர்காள் கூறுவேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கூர்மையான வேலாயுதத்தை கையிலே பிடித்து கொண்டு கண்ணனுக்கு எந்த ஆபத்து வாராமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய நந்தகோபனுடைய பிள்ளையானவன் கண்ணன் ஸ்ரீகிருஷ்ணன்.
யசோதைக்கு பவ்யனாக இருக்காமல் அடங்காத சிங்கத்தைப் போல இருக்கக்கூடியவன் யசோதை இளஞ்சிங்கம். கார் மேனி, கண்ணனுடைய திருமேனி எப்படி இருக்கிறது? கார் மேனி, கருத்த வர்ணத்தை உடையவன். செங்கண், அவனுடைய திருக்கண்கள் சிவந்திருக்கக்கூடிய கண்கள். கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கதிர் மதியம் போல் முகத்தான், சூரியனைப் போலவும் சந்திரனைப் போலவும் அவனுடைய திருமேனியானது இருக்கிறது, திருமுகங்களானது திருக்கண்களானது இருக்கிறதுன்னு கொண்டாடுகிறாள். கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து. நாராயணனான பகவானே நமக்கு வைகுண்டமாகிற சிறந்த மோட்சத்தை கொடுப்பான். அதனால அவனை அனுபவிப்பதற்காக நோன்பு நோற்க வாருங்கோள் என்று முதல் பாசுரத்தினாலே அருளி செய்கிறாள் ஆண்டாள். நீராடப் போதுவீர் என்று அருளி செய்கிறாள். நீராட்டம் என்றால் குளித்தல் என்று அர்த்தம் கிடையாது. நீராடுதல் என்றால் கிருஷ்ண அனுபவம் என்கிற அர்த்தத்தை கொடுக்கும். தமிழர்களும் நீராட்டத்தை சுனையாடல் என்று தெரிவிப்பார்களே. சம்ஸ்லேஷம் அப்படின்னா பகவானோடு சேருவது. அதே போல நீராட்டம் என்றால் கிருஷ்ண அனுபவத்திற்கு வாருங்கோள் என்று அழைக்கிறாள். குளிக்க வாருங்கோள்னு அழைக்க வேண்டியதானே, ஏன் நீராட வாருங்கோள் என அழைக்கிறாள் என்றால் பகவானையும் பகவானுடைய அடியவர்களையும் உயர்ந்த சப்தத்தையிட்டே தெரிவிக்க வேணும். நம்முடையது உடல், நம்முடையது மேனி, பகவானுடையது திருமேனி, நம்முடையது கை, பகவானுடையது திருக்கை. அதே போல அடியார்களுக்கும் உயர்ந்த சப்தத்தை இட்டே நாமும் சொல்ல வேணுமாம். பகவத் ராமானுஜருடைய சீடர் கூரத்தாழ்வான் என்று திருநாமம். அவருடைய திருக்குமாரருக்கு பராசர பட்டர் என்று பெயர். கூரத்தாழ்வானுடைய தேவிகளுக்கு ஆண்டாள் என்று திருநாமம். தன்னுடைய வயிற்றில் பிறந்த பிள்ளை பராசர பட்டர்னு அந்த ஆண்டாள் பார்க்காமல் தன்னுடைய வயிற்றில் பிறந்த பிள்ளையான பராசர பட்டரை விழுந்து சேவித்து அவருடைய ஸ்ரீபாதத்தை, அதாவது காலை அலம்பி அந்த ஜலத்தை உட்கொள்ளுவலாம். தன்னுடைய குழந்தை என்று பார்க்காமல் பகவானுடைய அடியவன் என்று பார்த்தாளே, அதே போல பகவானுடைய அடியவர்களை உயர்ந்த சப்தத்தாலேயே நாமும் பேச வேணும். அதை நீராட்டம் என்று அருளி செய்கிறாள் ஆண்டாள். பகவத் ராமானுஜர் அவருடைய சீடர்கள் எத்தனை பேர்? ஒரு பக்கம் எழுபத்தி நான்கு ஆச்சாரிய புருஷர்கள் சிம்ஹாசனாதிபதிகள் இருப்பார்கள். மற்றொரு பக்கம் எழுநூறு சந்நியாசிகள் இருப்பார்கள். இத்தனை பேர் புடை சூழ பகவத் ராமானுஜர் ஒரு தடவை ரங்கநாதனை சேவிக்க வேணும் என்பதற்காக செல்லுகிறார். ராமானுஜருக்கு ஆச்சாரியனுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் பெரிய நம்பிகள் என்பவர். தன்னுடைய சீடனான ராமானுஜர் வருகிறாரே என்று கூட்டத்தோடு பெருங்கூட்டத்தோடு வருவதை பார்த்தவுடனே பெரிய நம்பிகள் ராமானுஜர் அப்படியே விழுந்து சேவித்தாராம்.
ஆச்சாரியனை சீடனானவன் பார்த்தவுடனே சேவிக்க வேணும். ஆனால் ஆச்சாரியனானவன் இங்கு சீடரான பகவத் ராமானுஜரை விழுந்து சேவிக்கிறார். எதற்காக? ராமானுஜர் பார்த்து கேட்கிறார், சுவாமி நானோ சீடன், தேவரீரோ ஆச்சாரியன், எதுக்காக என்ன சேவிக்கிறீர் என்று கேட்டாராம். அதற்கு பெரிய நம்பிகள், உம்மை பார்த்தால் என்னுடைய ஆச்சாரியனான ஆளவந்தார் எழுந்தருளினார் போலே இருந்தது என்று சொன்னாராம். ஆச்சாரியனை ஆச்சாரியனுக்கு இருக்கக்கூடிய பெருமைகள் அத்தனையும், ஆச்சாரியனுக்கு இருக்கக்கூடிய ஞான வைபவம், சிஷ்ய சமிருத்தி, அது அத்தனையும் உம்மிடத்திலே இருந்ததே, உம்மை பார்த்தால் எம்முடைய ஆச்சாரியனை கண்ட மாதிரியே இருந்தது என்று அவர் விழுந்து சேவித்தாராம். தன்னுடைய சீடன் என்று பார்க்காமல் பகவானுடைய அடியவன் என்று அவர் பார்த்தாரே. ராமானுஜருடைய சீடர்களிலே ஒருத்தர், அவருக்கு அம்மணி ஆழ்வான் என்று பெயர். அம்மணி ஆழ்வான் என்பவர் தன்னுடைய சீடரை நித்தியப்படி விழுந்து சேவிப்பராம். வைஷ்ணவோ வைஷ்ணவம் திருஷ்டுவா தண்டவத் பிரணமேத் புவிஹி என்று ஸ்மிருதியானது தெரிவிக்கிறது. ஒரு வைஷ்ணவன் மற்றொரு வைஷ்ணவனை பார்த்தால் விழுந்து சேவிக்க வேணும். எதற்காக? அவனுடைய மனதிலே பகவான் வாழ்கிறான். இவனுக்காக சேவிப்பதுங்கிறது கிடையாது. ஆனா அவனுடைய மனதுக்குள்ளே பகவான் இருக்கிறானே, அவனை சேவிக்க வேணும். சேவிக்கக்கூடியவர் மனதுக்குள்ளே பகவான் இருக்கிறாரே, அதனால இவர் மறுபடியும் அவரை விழுந்து சேவிக்க வேணும். அப்ப இரண்டு வைணவர்கள் கூடினார்களேயானால் நடுவிலே பகவான் எழுந்தருளி விடுகிறானாம். அதனால இரண்டு பேரும் சேவிக்க வேணும். அம்மணி ஆழ்வான் என்பவர் தானே அர்த்தத்தை எடுத்துரைத்து அவனை பகவானுடைய அடியவனாக சீடனை ஆக்கினார். அதுக்கப்புறம் அவரை ஓரொரு நாளும் விழுந்து சேவிப்பராம். கூட இருக்கிறவாள்லாம், உம்முடைய ஆச்சாரியனை நீர் சேவிக்கலாம், உம்முடைய சீடனை போய் நீர் எதற்கு சேவிக்க வேணும் என்று கேட்டார்களாம். நாம ஒருத்தரை சேவிக்கிறோமே எதற்காக என்றால் அவர் ஸ்ரீவைஷ்ணவர், அவர் பகவானுடைய அடியவர் என்கிற எண்ணத்தினாலே தானே நான் சேவிக்கிறேன். ஆனால் நான் மற்றொருத்தரை சேவித்தால் அவருடைய வெளியில் இருக்கக்கூடிய புறத்தோற்றத்தை மட்டும் கண்டு அவரை சேவிக்கிறேன். உண்மையிலேயே அவருக்கு பக்தி இருக்கிறதா எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய சீடன் அவனுக்கு உண்மையிலேயே பக்தி இருக்கிறதுன்னு எனக்கு தெரியுமே, அதனால என்னுடைய சீடனை சேவிக்கிறேன் என்ன அம்மணி ஆழ்வான் என்கிற பெரியவர் தெரிவிப்பர். அதே போல மற்றொரு ஐதீகத்தையும் இவ்விடத்திலே தெரிவிப்பார்கள். கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர் பராசர பட்டர் என்கிற ஆச்சாரியர். அவருக்கு அர்த்த விசேஷங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தவர் பிள்ளை திருநறையூர் அரையர் என்கிற சுவாமி. அவர்தான் திருவாய்மொழியினுடைய அர்த்த விசேஷங்களை எல்லாம் எடுத்துரைத்தார். அவரிடத்திலே காலக்ஷேபம் கேட்டார். இப்ப பராசர பட்டர் திருவாய்மொழியினுடைய அர்த்தங்களை எல்லாம் எடுத்து உரைக்கிறார். நம்மாழ்வார் அருளி செய்த பாசுரத்தை உபன்யாசம் சாதித்து கொண்டிருக்கிறார்.
பிள்ளை திருநறையூர் அரையர் என்பவர் இந்த அர்த்த விசேஷத்தை கேட்டார். கேட்டு சந்தோஷப்பட்டு பராசர பட்டரை, இதுவரைக்கும் உம்மைப்போல இதுவரைக்கும் இந்த விஷயத்தை எடுத்துரைத்தவர் ஒருத்தரும் இல்லை என்று இவரை போற பொலிய கொண்டாடினாராம். நன்றாக சொல்லுகிறீர், இதுவரைக்கும் இந்த அர்த்தத்தை யாருமே சொன்னதில்லையே என்று கொண்டாடினாராம். கூட இருக்கிற அத்தனை பேரும் பிள்ளை திருநறையூர் அரையரிடத்துல கேட்டாளாம், நீர்தானே இவருக்கு இந்த அர்த்த விசேஷங்களை எல்லாம் சொன்னு நீ சொல்லிக் கொடுத்தீர், சொன்ன நீரே இவருடைய வார்த்தையை கொண்டாடலாமா? உம்முடைய சிஷ்யனுடைய ஸ்தானத்துல இருக்கக்கூடியவன் பராசர பட்டர், அவருடைய வார்த்தையை நீர் கொண்டாடலாமா அப்படின்னு கேட்க, ஏன் கொண்டாடினால் என்ன, சொன்ன அர்த்தத்தை மாறாமல் சொன்னாரே, அதுக்காகவே கொண்டாட வேணுமே. இதே போல திருமங்கை ஆழ்வார் கொண்டாடி இருக்கிறாரே. திருமங்கை ஆழ்வார் அவர் ஒரு கிளி வளர்த்தாராம். அந்த கிளிக்கு நாராயண கோவிந்த மாதவ கிருஷ்ண என பகவானுடைய திருநாமங்களை சொல்லுவராம். இவர் எப்பப்ப ஆசைப்படுகிறாரோ அப்ப அந்த கிளி தானும் சொல்ல ஆரம்பிக்கும். கோவிந்தன்னு சொல்லு அப்படின்னு சொன்னா கிளி திருமங்கை ஆழ்வார் இடத்துல கோவிந்த கோவிந்த கிருஷ்ண மாதவ என்று சொல்லுமா. உடனே இவர் பார்த்து, நான் சொல்லி கொடுத்தேன், சொல்லி கொடுத்த அர்த்தத்தை தப்பாமல் சொல்லிவிட்டாயே என்று கிளியை கொண்டாடினாராம். மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே என்ன அருளி செய்கிறார். மடக்கிளியானவது இந்த கிளியை திருமங்கை ஆழ்வார் தானும் கொண்டாடினாரே, அதே போல என்னுடைய சீடனான பராசர பட்டரை நான் கொண்டாடினால் என்ன, அதனால எந்த தவறும் வாராது என்ன அருளி செய்கிறார். அதனால நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், நீராட்டத்துக்கு வாருங்கோள். நீராட்டம் என்றால் கிருஷ்ண சம்ஸ்லேஷம். அதனால பகவத் அனுபவத்துக்கு வாருங்கோள் என ஆண்டாளி பாசுரத்தினாலே அழைக்கிறாள். அதனால நாமும் இன்று தொடக்கமாக பகவத் அனுபவத்தை செய்வோம், வாருங்கோள். அடுத்து இரண்டாவது பாசுரத்தினாலே இந்த நோன்பு நோற்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டியது எது, விலக்க வேண்டியது எது என்பதை இரண்டாவது பாசுரத்தினாலே அருளி செய்கிறாள் ஆண்டாள். அது என்ன என்பதை நாளைய தினம் நாமும் அனுபவிக்கலாம். ஆண்டாளுடைய திருவடித்தாமரைகளுக்கு பல்லாண்டு பாடி அமைவோம்.